மரங்கள் வெட்டப்படுறதுனால கண்டிப்பாக கிளைமேட்டிக் சேஞ்ச் ஏற்படும். எப்போ வேணாலும் மழை பெய்யலாம், எப்போ வேணாலும் வெயில் அடிக்கலாம். இதெல்லாம் நடக்கிறனால தான் நம்ம குளோபல் வார்மிங்கே ஏற்படுது. குளோபல் வார்மிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எர்த்தோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் இப்போ ஆர்டிக் போல்லையே ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆகிட்டே வருது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்ச் ஏற்படுறதுனால நிறையா பிளான்ட்ஸ் எல்லாம் டெட் ஆக வாய்ப்பு இருக்குது, அனிமல்ஸும் டெட் ஆக வாய்ப்பு இருக்குது. எர்த்தோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறனால நிறையா டிசீசஸ் உருவாகும். அடுத்த விஷயம் என்னென்னா 2025ல் எர்த்தில் இருக்கும் ஃப்ரெஷ் வாட்டர்லாம் கம்மியாயிரும்னு ப்ரெடிக்ட் ஆகிருக்கு. நம்ம இப்போ எல்லா டிஸ்அட்வான்டேஜஸும் பார்த்தாச்சு. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா மரங்களை நட்டுறது தான். அப்படி பண்ணாதான் நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் தடுக்க முடியும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடுறப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களை நான் இதே சேனலில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.